சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் நீ எடுத்த அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நீ எடுத்த அனைத்து காரியமும் நிச்சயமாக ஜெயிக்கும். உனக்கு நான் துணையாக இருப்பேன். உன் சக்திக்கு மீறி நீ சோதனைப்படுகின்றாய். அப்படி என்றால் நீ எனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறாய் என்று அர்த்தம். கவலைப்படாதே, நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன். இப்பொழுது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். அதை நான் மாற்றுவேன். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். இந்த இரண்டும் உனக்கு மிகவும் தேவை. உனக்கு ஒரு நல்ல செய்தி தருகிறேன், அதை பெற்றுக்கொள். நான் உன்னிடம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிஷமும் இருந்து கொண்டு தான் இருக்கிறேன். அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பார். அந்த பிரச்சனையில் இருந்து கடந்து வந்து விடுவாய். இது பல முறை உனக்கு நடந்தும் இருக்கிறது. தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, நண்பனுக்கு நண்பனாக, உறவுக்கு உறவாக நான் உனக்கு இருக்கிறேன். உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். யார் உன்னை சுற்றி வருவார்? உன் சாயப்பா நான் சுற்றி வருகிறேன். என்னை நீ தெய்வமாக நினைத்தாலும் சரி, உன் உறவாக நினைத்தாலும் சரி, நான் உன் கூடவே தான் இருப்பேன். தீராத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எல்லாம் நல்லதுக்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தீப ஒளியில் என் முகம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதுபோல் உங்கள் முகம் வெளி உலகத்திற்கு தெரியும், தெரிய வரும். எல்லாம் உன்னை தேடி வரும். எதற்கும் பயப்படாதே, தைரியமாக இரு. நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.